டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
கேரளாவின் திருவனந்தபுரம் அருகே ஆரியங்கோட்டில் சமூக விரோத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வந்த போலீசாரை ரவுடி ஒருவர் கையில் பட்டாக்கத்தியை வைத்து மிரட்டும் வீடியோ வெளியாகியுள்ளது. ரவுடியான கைலி கிரணை கட்டுப்படுத்த போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்திய நிலையிலும் அவர் தப்பியோடியதாக கூறப்படுகிறது. மறுநாள் காட்டாக்கடை பகுதியில் பதுங்கியிருந்த ரவுடியை கைது செய்ததோடு போலீசாரை தாக்க முயன்றதாகவும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.